அனைத்து விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தர்மபுரி மாவட்டம் காரிமங்கலம் மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த காரிமங்கலம் மாட்டுச்சந்தை பார்த்திங்கன்னா வார வாரம் செவ்வாய்க்கிழமை காலையில் ஒரு நான்கு மணிக்கு ஆரம்பித்து ப பத்து மணி வரைக்கும் இந்த சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு பார்த்திங்கன்னா அதிக அளவில் hf கிடாரி, ஜெர்சி கிடாரி, hf கைக்கறவை மாடு, சினை மாடு, கன்று மாடுன்னு அதிக அளவில் விற்பனைக்கு வருதுங்க. நம்ம இன்றைக்கி முதலாவதாக பார்க்க போகிற வீடியோ பதிவு பார்த்திங்கன்னா கிடாரி கன்றுகளோட வீடியோ பதிவு பார்க்க போகிறோங்க. இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இது உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய்குருமகராஜ் யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். பாருங்கள், இன்றைக்கி காரிமங்கலம் மாட்டுச்சந்தையில் கிடாரிகள் வந்து வரவு ரொம்ப அதிகமாக இருக்குது. கிடாரிகள்லாம் இப்போ வந்து மணி ஆறு மணி ஆகுதுங்க. கிடாரிகள் அதிக அளவில் விற்பனைக்காக வந்திருக்கு.
ஏ
ஐயா வந்து கிடாரி கொண்டாந்துருக்காரு. ஐயா, இன்றைக்கி எத்தனை கிடாரி கொண்டாந்துருக்கீங்கய்யா?
பதிமூணு.
பதிமூணு கிடாரி கொண்டாந்துருக்கீங்களா?
ஆமாங்க, நம்மளுது தாங்க.
இந்த லைனில் இருக்கிறதுலாம் நம்மளுதுண்ணா? ஆ சரிங்க. என்னென்ன விலையிலேருந்து கொண்டாந்துருக்கீங்க இன்றைக்கி?
ஓ ஐம்பது, ஐம்பத்தஞ்சு, நாற்பது, முப்பத்தஞ்சு.
ஆ ஐயா, இப்போ இந்த ஃபஸ்ட்டு ரெண்டு சொல்லுங்கய்யா.
இது ரெண்டுங்களா?
ஆ,
இது ரெண்டும் வந்து தொண்ணூறுரூவா ஆகுதுங்க.
இது ரெண்டு தொண்ணூறுரூவா. பல்லு போட்டிருக்குங்களா?
பல்லு இல்லைங்க ரெண்டும்.
பல்லு போடல.
ஆமாங்க.
ஐயா, இது ரெண்டுங்கய்யா?
இது ரெண்டுமா?
அதாவது இந்த கொம்பும் கொம்பு இல்லாமையும் அது என்ன விலைங்கய்யா?
ஆமாங்க. எழுபத்தஞ்சி.
எழுபத்தஞ்சு ரூபா.
ஆமாங்க.
அந்த லாஸ்ட்டு ரெண்டுங்கய்யா?
அந்த அந்த லாஸ்ட் ரெண்டும் ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா வருதுங்க ஜோடி.
ஜோடி ஜோடி நாற்பத்தஞ்சு ரூபா.
ஆமாங்க.
சரிங்க சரிங்க.
ம்.
இதெல்லாமே பல் போடாது தான்.
ஆ, அது போடாத, பல்லு போடாது. இது பல்லு போட்டது ரெண்டு இருக்குது. ஆ,
சரிங்க சரிங்க. இன்றைக்கி நிலவரம் இந்த மாதிரி தான் இருக்குது,
இன்னி கொஞ்சம் விலை வரும், கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குது.
முன்ன பின்ன இருக்குங்க.
ஆமாங்க.
சரிங்க சரிங்க. இன்னும் வியாபாரம் ஸ்டார்ட் ஆகலை என்னங்கய்யா? கொஞ்சம் சூடு சூடு பிடிக்கல இன்றைக்கி.
ஆமாம், வியாபாரம் ஸ்டார்ட் ஆகும். சுறுசுறுப்பு இல்லைங்க.
ஆ, என்ன கொஞ்சம் டைம் ஆகும்.
ஆமாம் ஆமாங்க. ஆமாம், டைம் ஆகும், இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும்.
சரிங்க சரிங்க சரிங்க. நன்றிங்கய்யா.
ஆ, ஓகே.
இங்கே பாருங்கள், அண்ணன் வந்து இந்த கிடேரியெல்லாம் கொண்டாந்துருக்காரு. அதாவது ஒரு ஜெர்சி கிடேரி, hf கிடேரி அந்த மாதிரி கொண்டாந்துருக்காருங்க. ஒரு சிறு சிறு கிடேரி தான் கொண்டாந்துருக்காரு. அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கண்ணா.
அண்ணா இன்றைக்கி எத்தனை கிடேரி கொண்டாந்துருக்கீங்கண்ணா?
நான் பதினஞ்சு கூட இருந்தேங்கண்ணா.
பதினஞ்சு கொண்டாந்துருக்கீங்களா?
ஆ
இதெல்லாம் இன்றைக்கி என்னென்ன விலையில இருக்குண்ணா?
எல்லாம் முப்பதுலேருந்து இருபத்தேழு இருபத்தி ரெண்டு ஆ அந்த மாதிரி ரேஞ்சுக்குதுண்ணா.
முப்பது, இருபத்தேழு அந்த மாதிரி, இருபத்தி ரெண்டு அந்த மாதிரி தான். ஆனால் இந்த இந்த கிடேரி சின்ன கிடேரியாக இருக்குது, அது என்ன விலைண்ணா வரும்?
இருபத்தி நாலரை சொன்னேண்ணா.
இருபத்தி நாலரை. இன்றைக்கி வந்து உங்களுக்கு நாற்பதுக்குள்ளே தான் எல்லாமே கிடேரி இருக்குது.
ஆமாண்ணா, ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ சரி, இதெல்லாம் எத்தனை மாதத்துக்கு கிடேரிண்ணா?
எல்லாம் ஆறு மாதம் ஏழு மாதம் ஒரு ஒரு வருஷத்துக்கு இருக்குது.
ஆறு மாதம் ஏழு மாதம் ஒரு வருஷம். இந்த இந்த செவலை வந்து ஒரு வருஷம்.
ஆ இருபத்தஞ்சி ரூபாய்க்கு மேலே வரும்ண்ணா.
இது என்ன விலைண்ணா வரும்? இருபத்தஞ்சி ரூபாய்க்கு மேலே வரும். சரிங்கண்ணா.
ஆண்ணா.
பாருங்கள், இந்த கிடேரியெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்குள்ளே உள்ள கிடேரிங்கள் தான் இருக்குங்க. இங்கே பாருங்கள் நண்பர்களே, பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எல்லா வியாபாரிகளும் ஒரு இருபது கிடேரி, முப்பது கிடேரி, பதினஞ்சு கிடேரி அப்படின்னு கொண்டு வருவாங்க. இன்றைக்கி எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பத்து கிடேரி, பதினஞ்சு கிடேரி அப்படி தான் கொண்டாந்துருக்காங்க. ஏன் காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அதாவது இப்போ வறட்சி ஆயிடுச்சு இல்லைங்களா? வறட்சி ஆனதுனால விற்பனை கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்குது. இன்றைக்கி சந்தையே பார்த்திங்கன்னா கொஞ்சம் மந்தமாக தான் இருக்குது. இந்த ஐயா பார்த்திங்கன்னா எப்பயுமே ஒரு பத்து கிடேரி பக்கம் வச்சுருப்பாருங்க விற்பனைக்கு. இன்றைக்கி வந்து ஒரு நாலு கிடேரி தான் வச்சுருக்காரு. நாலு கிடேரியும் பார்த்திங்கன்னா ரெண்டு பல் போட்டதில் ரெண்டு, நாலு பல் போட்டதில் ரெண்டு இருக்குது. எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு ரூபாய்க்குள்ளே தான் இருக்குது. சந்தையில் நிலவரம் வந்து இன்றைக்கி கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்குது. அதாவது கிடேரி வந்து அவ்வளோ ஒரு பரபரப்பாக விற்பனை ஆகலை. கிருஷ்ணகிரி, தர்மபுரிலாம் பார்த்திங்கன்னா இந்த வறட்சி வந்துச்சுனாவே கிடேரிகள் வந்து வாங்க மாட்டாங்களாமா.
பல்லு பல்லு வைக்கல.
எது மாடு ஆள் ஓட்டி மாதிரி வெளியே எல்லாம் சொல்கிறேன்னா எதில் பிடிச்சி நீ மாடு இல்லை பொருளுக்கு தான் மாதிரி காசு விடு. வெளியே வா, மாடு பாரு ஆகுதா.
தலைவர், இன்றைக்கி எத்தனை கிடேரி கொண்டாந்துருக்கீங்க?
ஆனால் ஒம்பது கொண்டு வந்தேண்ணா.
ஒம்பது கொண்டாந்தீங்களா?
ஆ, நேற்று விட்டேன், விட்ட பத்து.
நேற்று வீட்டிலே விற்றுட்டீங்க.
ஆமாம்.
சரி, இன்றைக்கி என்னென்ன விலையில இருக்குங்க?
ஆனால் முப்பதுலேருந்து அறுபது அறுபது வரைக்கும்.
ஆனால் இந்த மூணும் என்ன விலை வருங்கண்ணா?
இந்த மூணு வந்து முப்பத்தோரு மணி ஆண்ணா.
ஒவ்வொன்றும் முப்பத்தொன்று. சரி சரி.
கேளுண்ணா கேளுண்ணா கேளுண்ணா. எழுபது ரூபா சொன்னேன், எவ்வளோ வச்சுக்கிற? என்ன அழுகு வச்சுக்கிற? சொல்கிற பணம் கொடுத்தல கேளு.
ஆனால் இந்த பக்கம் அந்த ஒயிட் என்னென்ன ரேட் வரும்?
ஆனால் இது வந்து அறுபத்தி ஏழு சொன்னேண்ணா.
அறுபத்தஞ்சு. பல்லு போட்டுச்சா?
பல் ரெண்டு பல்லுண்ணா.
பல்லு ரெண்டு பல்லுங்க. ஓ சரி. இன்றைக்கி வந்து சந்தை நிலவரம் எப்படி இருக்குது?
கொஞ்சம் சுமாராக முன்ன பண்ணுக்குதுண்ணா.
கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது.
ஆ, முன்ன பண்ணுக்குதுண்ணா.
சரிங்கண்ணா சரிங்க
மண்டைக்கு போன வாரம்.
சரிங்கண்ணா, நன்றிங்கண்ணா. நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வாங்கி கொடுத்த கிடேரிங்க காரிமங்கலத்தில் வாங்கி கொடுத்துருக்கோம். ரெண்டு கிடேரி வாங்கி கொடுத்துருக்கோம். அதாவது நம்ம ஈரோடு மாவட்டம் தாங்க. கோபியிலேருந்து ஒரு அண்ணன் எனக்கு காரிமங்கலம் தெரியாது, என்னை கூட்டிகிட்டு போங்க, அப்படி வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அதனால் நம்ம கூட்டிகிட்டு வந்து வாங்கி கொடுத்துருக்கோம் ரெண்டு கிடேரி. இந்த ரெண்டு கிடேரியும் வந்து ரெண்டு ரெண்டு பல்லுங்க. கிடேரி நல்ல சூப்பரான கிடேரி. இந்த கிடேரி இந்த இந்த அண்ணனுக்கு தான் நம்ம வாங்கி கொடுத்துருக்கோங்க. ரெண்டு கிடேரி வாங்கி கொடுத்துருக்கோம். ரெண்டு கிடேரி நல்ல சூப்பரான கிடேரிங்க. நிறைய நண்பர்கள் கால் பண்ணி, நண்பா நீங்கள் கிடேரி வாங்கி கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம தாராளமாக வாங்கி கொடுக்கலாங்க. எந்த ஒரு ஏமாற்றமும் இல்லாமல் நம்ம நல்ல முறையில் நம்ம கிடேரி வாங்கி கொடுக்கலாம். நம்ம நிறைய கிடேரிகள் வாங்கியும் கொடுத்துருக்கோம். நம்ம அதை வீடியோ பதிவு பண்ணலை. அவங்க நண்பர்கள் வந்து பண்ண வேணான்னு சொன்னதுனால நம்ம பண்ணாமல் விட்டோம். வேணுங்கிறவங்களுக்கு தாராளமாக நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. நம்ம நல்ல முறையில் வாங்கி கொடுக்கலாம். அதாவது கிடேரி வேணும்னா கொஞ்சம் நமக்கு முன்கூட்டியே நீங்கள் சொன்னீங்கன்னா தான் நம்ம வந்து வெளி மாவட்டங்கள்லேருந்து வரவங்கள நம்ம கரெக்டாக பிக்கப் பண்ணி நம்ம சந்தைக்கு நேரமாக நம்ம கூட்டிகிட்டு போக முடியும். ஏன்னா சந்தை வந்துட்டு நேரமாகவே சீக்கிரமாக முடிவடைஞ்சிருங்க. அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக நீங்கள் வரணும். அதனால தான் நம்ம வந்து கொஞ்சம் முன்கூட்டியே நீங்கள் கால் பண்ணணுன்னு சொல்கிறது. அதே மாதிரி வெளி மாவட்டங்கள்லேருந்து வர நண்பர்களை எனக்கு ஒரு ரெண்டு கிடேரி வேணும், மூணு கிடேரி வேணும், எனக்கு இதுக்குன்னு தனி வண்டி பிடிச்சா எனக்கு ரொம்ப செலவாகும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வந்து போக்கு வண்டி பிடிச்சிக்கலாங்க. போக்கு வண்டி பிடிச்சிட்டோம்னா நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். வாடகையும் கொஞ்சம் கம்மியாக தான் வரும். நீங்கள் எந்த மாவட்டம்ன்ட்டு நீங்கள் முன்கூட்டியே சொல்லி வச்சிட்டிங்கன்னா நம்ம வந்து அதுக்கு தகுந்த மாதிரி போக்கு வண்டியும் நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கலாம். அரேஞ்ச் பண்ணிட்டோம்னா நமக்கு கொஞ்சம் வண்டி வாடகை கம்மியாகுங்க.
நாம் இன்றைக்கி வாங்கி கொடுத்த கிடேரியும் பார்த்திங்கன்னா போக்கு வண்டியில் தான் போணுச்சு. அப்படியே வந்து வாடகை பாதிக்கு பாதி தான் வந்ததுங்க. அதனால் நீங்கள் போக்கு வண்டியை நீங்கள் செலக்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி நீங்கள் வரீங்கன்னா முன்கூட்டியே சொல்லிட்டிங்கன்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வண்டி வாடகை பேசிக்கலாம். இன்றைக்கி கூட பார்த்திங்கன்னா கும்பகோணத்துலேருந்து ஒரு நம்ம சப்ஸ்கிரைபர் தான் ஒரு அண்ணன் வந்திருந்தார். வந்து இங்கேருந்து எட்டு கிடேரி எடுத்துகிட்டு போயிருந்தாருங்க. நீங்கள் கெடேரிகள் வாங்குறதுக்கு பார்த்திங்கன்னா ஏற்ற தருணம் இது. ஏன்னா இப்போ வறட்சிங்கிறனால கெடேரிகளோட வரவு அதிகமாக இருக்குது. இருந்தாலும் வாங்குறவங்களோட இது வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனால் இப்போ வந்து விலை கொஞ்சம் குறைவாக தாங்க இருக்குது. அதனால் நீங்கள் இந்த மாதிரி டைமில் வந்து நீங்கள் கெடேரி வாங்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு கெடேரிக்கே பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டாயிரரூவா, ஆயிரரூவா, மூவாயிரரூவா பக்கம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த சீசனை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதாவது இந்த காரிமங்கலம் மாட்டுச்சந்தையில் பார்த்திங்கன்னா ரெண்டு மாதத்துக்கு கிடேரியிலேருந்து ரெண்டு வருஷத்துக்கு கிடேரி வரைக்குமே இருக்குது. ஆறாயிரம் ரூபாயிலேருந்து அறுபதாயிரம் வரைக்குமே கிடேரிகள் இங்கே கிடைக்குதுங்க. அதனால் நீங்கள் சின்ன கிடேரிகள் வேணுனாலுமே நீங்கள் தாராளமாக இங்கே வந்து எடுத்துக்கலாம். பால் குடிக்கிற கிடேரி கூட இங்கே கிடைக்கிது. அதனால் நீங்கள் இந்த சந்தையை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. கிடேரியெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மூணு மாதத்துக்கு கிடேரிங்க. உங்களுக்கு வந்து எட்டாயிரரூவா சொல்லியிருந்தாங்க. விலை வந்து கேட்டால் அனுசரித்து கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. நீங்கள் கெடேரி வாங்குறப்ப கவனிக்க வேண்டியது என்னென்னு கேட்டிங்கன்னா, மாட்டுக்கு வந்து கர்ப்பப்பை வந்து கம்பல்சரி செக் பண்ணணும். கர்ப்பப்பை செக் பண்ணலைன்னா வந்து சினை பிடிக்கிற தன்மை வந்து இருக்காதுங்க. நீங்கள் ஒரு முறை இரண்டு முறைன்னு இன்ஜெக்ஷன் பண்ணிகிட்டே இருப்பீங்க, ஆனால் சினை பிடிக்காது. சினை பிடிக்காததுக்கு காரணம் வந்து முக்கியமாக கர்ப்பப்பை வளர்ச்சி இல்லாமையினால தான் சினை பிடிக்காது. அங்கேயே கர்ப்பப்பை பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் வந்து அந்த கெடேரியை திருப்பி கொடுத்துட்டு வேறு கெடேரியை நீங்கள் வாங்கிக்கலாம். வீட்டுக்கு கொண்டு வந்துட்டிங்கன்னா அந்த கர்ப்பப்பை வளர்ச்சி அடையிறதுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்ருக்கணும். அதனால் அதை செக் பண்ணி எடுத்துக்கோங்க.
அவ்வளோதாங்க, இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல நல்ல வீடியோக்கள் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டுருக்கு. அடுத்த வீடியோ பதிவு பார்த்திங்கன்னா கைக்கறவை மாடுகளோட வீடியோ பதிவு வருதுங்க. அந்த வீடியோ பதிவை நீங்கள் பாருங்கள். கைக்கறவை மாடுகள் குறைந்த விலையிலேயே இருக்குது. அந்த வீடியோவும் நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் ரிப்ளை பண்ணுவேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆதரவு தெரிவிச்சிட்ருக்க அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.